Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாய் வீட்டு சுத்திரியம், அதாவது தக்கடி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்கடி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் ரெண்டு பெரிய தக்காளி, பொடியாக கட் பண்ணால் மூணு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுக்கலாம். பொடியாக கட் பண்ண புதினா கொஞ்சம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சுடு தண்ணியை கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கை பொறுக்கிற சூட்டில் நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டை பதத்துக்கு வந்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டை எடுத்து உள்ளங்கையில் வச்சு சிலிண்டர் ஷேப்பு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு லவங்கம் ரெண்டு பட்டியை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்து பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கினதும் பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து பொடியாக கட்டின புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கடாயில் பாதி அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம உருட்டி வச்ச மாவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம தக்கடி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக் பண்ணும்போது அடிக்கடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போது கொஞ்சமாக மாவில் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி நம்ம தக்கடியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவு சேர்க்கும்போது அப்போ தாங்க கிரேவி நல்லா திக்காகி வரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம தக்கடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பாய் விட்டு சுத்திரியான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கப் அரிசி மாவு வச்சு நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.